சென்னையில் இருக்கும் ஓட்டுநர்களுக்கான வேலைவாய்ப்பு பதிவு. சென்னை வடபழனி பகுதியில் அனுபவமுள்ள டிரைவர் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை வண்டலூர் மாம்பாக்கம் பகுதியில் கம்பெனி ஒன்றிற்கு லோடு வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. தங்குமிடம் இலவசம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். வேப்பேரி பகுதியில் அனுபவமுள்ள கார் டிரைவர் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை பேக்கர்ஸ் மற்றும் மூவர்ஸ் கம்பெனிக்கு தோஸ்த் டிரைவர் தேவை. சம்பளம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கிரீம்ஸ் ரோடு பகுதியில் ஐந்து வருடம் அனுபவம் உள்ள டிரைவர் தேவை. வேலை நேரம் காலை ஏழு மணி முதல் மாலை ஏழு மணி வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை ஆழ்வார்பேட்டை பகுதியில் கார் டிரைவர் தேவை. வேலை நேரம் காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை அண்ணாநகர் பகுதியில் அனுபவமுள்ள டிரைவர்கள் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒன்றிற்கு ஃபுல் டைம் மற்றும் பார்ட் டைமாக டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய். இஎஸ்ஐ, பிஎஃப் மற்றும் உணவும் வழங்கப்படும். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு டாப் ஃபோர் டிரைவர்ஸ் டிவியை பாருங்கள்.